ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு தான். அதில் என்னப்பா சிக்கன் குழம்பு தானே நாங்கள் எல்லோரும் பண்ணுறது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக இனி கொஞ்சம் அதிகமான டேஸ்ட்டில் தான் நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டேன். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தான் நீங்கள் நான் ரொம்பவுமே சமைப்பேன். இங்கே வந்துட்டு அதிகமாக சமைக்கிறது வந்து தேங்காய் எண்ணெய் தான். நம்ம வந்து கொஞ்சம் போல் சோம்பு போட்டுக்கலாம். அடுத்து வந்துட்டு நம்ம சிக்கன் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்தா வந்துட்டு மஞ்சள் பொடி, அப்புறம் வந்துட்டு மிளகாத்தூள், கார மிளகாய் இருக்கு இல்லையா அது. என்ன பாப்பா, நம்ம கட் பண்ணி வச்சு சுத்தமாக கழுவி வச்சிருக்கிற சிக்கன் பீஸை வந்து இதில் போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே போடலாம். சிக்கன் எல்லாமே நல்லா மசாலாவில் பெரட்டி எடுத்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நம்ம இதுக்கு தேவையானது கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஒரு மூணு தக்காளி பழம், இது எல்லாமே கட் பண்ணி வதக்கி தான் சேர்க்க போகிறோம். அதனால் பொடிசாக அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியெல்லாம் சிக்கனில் எதுவும் ஊற்றலைங்க, அதான் தண்ணி விட்டு வெந்து வருது. இனி இது நல்லா கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் வற்றி மசாலாலாம் ஊறி அப்படியே சூப்பராக வரும் பார்த்துக்கோங்களேன். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இனி போய் கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்துட்டு அம்மியில் வந்து நல்லா நச்சு நச்சு நச்சுட்டு எடுத்துகிட்டு வரலாமா? வாங்க எடுத்துகிட்டு வரலாம். எனக்கு வந்து இந்த அம்மி, ஆட்டுரல், திருகல் சொல்லுவாங்கள்ல, இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஆட்டுரல் என்கிட்ட இல்லைங்க. கண்டிப்பாக இனி நம்ம தேனி திருவிழாவுக்கு, வீரபாண்டி திருவிழா வருது இல்லையா, அதுக்கு வரும்போது ஒரு அம் ஆட்டுரல் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாங்க, முடிஞ்சால் வாங்கிட்டு வரணும். ஆ அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம நச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம வந்து இதில் கொஞ்சம் இந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் வதக்கி தாங்க சேர்க்க போகிறோம். அதுக்கு வேற ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி, நான் எண்ணெய் கம்மியாக தாங்க யூஸ் பண்ணுறேன், ரொம்ப எண்ணெயெல்லாம் ஊற்ற மாட்டேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்க்காட்டி அந்த குழம்புக்கு டேஸ்ட் இருக்காது இல்லையா, அதுக்காக தான். அப்போ நம்ம இதெல்லாமே போட்டுட்டு அந்த வ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் பெப்பர் பெப்பர் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாக இடித்து அதையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு
அதாவது இந்த இதில் வந்து நீங்கள் அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், அரைச்சி ஊற்றக்கூடாது. எப்பயுமே அரைச்சி ஊற்றி தானே நம்ம வைப்போம். ஆனால் இப்போ நான் வந்துட்டு அரைச்சி ஊற்ற மாட்டேன். இதே மாதிரியே எடுத்து சிக்கன் நல்லா வறுவல் ஆன பிறகு அதில் கொட்டிடுவேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம்.
அதாவது நம்ம ஏற்கனவே வந்து சிக்கனில் மசாலா போட்டுட்டோம். ம் போட்டுட்டோம்ல. ஆனால் இந்த எண்ணெயில் இந்த மிளகாத்தூள், கொஞ்சமாக ம மஞ்சள் தூள், கொஞ்சமாக மசாலா, இது எல்லாமே நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த குழம்பு வந்துட்டு நல்லா தக்க தக்க தக்கான்னு அப்படியே சூப்பராக கலராக இருக்குல்ல. அதுக்காக தான் நம்ம இப்போ இதில் கொஞ்சம் போல் சேர்க்குறோம். ம் சேர்க்கலாமா? ஆ பார்த்தீங்களா, அந்த எண்ணெயில் நம்ம சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா ஓகே.
பார்த்தீங்களா, நம்ம அந்த சிக்கன் வந்துட்டு அப்படியே நல்லா வந்துட்டு நல்லா அந்த கிரேவியெல்லாம் பிடிச்சி மசாலாலாம் பிடிச்சி நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இதெல்லாமே இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி அந்த வதக்கணும் இல்லையா, அந்த பாத்திரத்தை கழுவி கொஞ்சம் மொள தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக வந்துட்டு அது மறுபடியும் ஒரு இந்த செமி கிரேவியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரணும். அதுக்காக தான் அப்படியே அந்த பக்கம் நம்ம குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. அதுக்கு வந்துட்டு அழகான இட்லி தோசை அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் இப்போ நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பம் தாங்க. ஆப்பத்துக்கு இந்த கறிக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு அதிகமாக தேங்காய் பால் வச்சு தான் ஆப்பம் சாப்பிடுவோம். நீங்கள் ஒரு தடவை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆப்பச்சட்டி வந்துட்டு அது கைப்பிடி உடஞ்சி போச்சுங்க, அதனால தான் தோசைக்கல்லில் வந்து ஊற்றிட்டுருக்கேன். நம்மளுக்கு சுட சுட ஆப்பமும் இந்த கிரேவியும் வச்சு அப்படியே சாப்பிட்டு பார்த்தா எவ்வளோ டேஸ்ட்டுன்னு தெரியுமா? இனி என்ன பண்ணணும், கடைசியாக வந்துட்டு கொஞ்சம் போல் தாளிப்பு தாங்க. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்க்கவே சும்மா அதிருதுல. எப்படி இருக்குன்னு மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஒவ்வொருத்தவங்களும் கமெண்ட் படிக்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா? கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. அப்படியேவும் சமைச்சதுக்கப்புறம் என்னங்க வேலை, இதை பார்த்துட்டு உட்காரவா முடியும்? இன்றைக்கி உட்காந்து ஒரு புடி அழகாக ஒரு புடி சாப்பிட போகிறேங்க. நீங்களும் வாங்க. பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துட்டு தாங்க சாப்பிட்ருப்பேன். ஆனால் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நான் கொடுத்துட்டு தான் சாப்பிடுவேன், சரிங்களா? எங்கள் பக்கத்து வீட்டிலலாம் நம்ம இப்படி நல்லா டிஷ் ஏதாச்சும் பண்ணுனா அவங்களுக்கு மறக்காமல் கொடுத்துருவேங்க. என்னென்னா என்ன தேவைனாலும் நம்மளுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க தான் முதல்ல வருவாங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம கொடுத்து தான் சாப்பிடுவேன், சரிங்களா? அப்புறம் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நான் இங்கே சூப்பராக சாப்பிட்றேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் எப்படி இருந்தது, என்ன ஏது, அப் நான் என்ன விஷயங்கள் மாற்றி பண்ணணும், என்னென்ன வீடியோ போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு இந்த வீடியோவோட கடைசியில் வந்து ரெண்டு கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். என்னப்பா இப்படியெல்லாம் காமிக்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்மளுடைய நெக்ஸ்ட் வீடியோ இதாக தான் இருக்கும். மறக்காமல் பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில்.